உங்கள் நாடே இவ்வளோ பெரிய கடனில் மூழ்கும்போது உங்களுக்கெல்லாம் இந்தியா கூட சண்டை தேவைதானா? இப்படி வந்து நம்ம pakistan ஐ பார்த்து கேட்குற மாதிரி தான் pakistan ஓட நிலைமை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். pakistan ஓட நிதி நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது நேற்று pakistan ஓட ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து pakistan உக்கு போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்லேருந்து இந்த வருஷம் மார்ச் வரைக்கும் pakistan ஓட பொருளாதாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பொருளாதார அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு அறிக்கையை பார்த்து தான் பாகிஸ்தானியர்கள் பயங்கர ஷாக்கில் வந்து இருக்காங்க. ஏன்னா இப்போ pakistan உக்கு எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னா மொத்தமாக ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கடன் வந்து இருக்குங்க. இதை வந்து பார்த்து தான் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் வந்திருக்காங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக pakistan இந்த அளவுக்கு வந்து கடனை வாங்கினதே இல்லை. இப்போ வரலாற்றில் இல்லாத அளவுக்கு pakistan உக்கு அதிக கடன் வந்து இருக்குங்க. இப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு தான் pakistan அடுத்து எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே மாற்றி மாற்றி கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் கடந்த நாலு வருஷத்தில் மட்டும் pakistan ஓட கடன் வந்து அப்படியே டபுள் ஆயிருக்குங்க. கடந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி pakistan ஓட கடன் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியாக தான் வந்து இருந்திருக்கு. ஆனால் கடந்த பத்து வருஷத்தில் pakistan இல் ஒன்றுமே உருப்படியாக நடக்கலை. இதனால கொஞ்சம் கொஞ்சமாக கடன் கூடி கூடி இப்போ ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் கோடியில் வந்து நிற்கிது. உண்மையிலே pakistan அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரிலங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் நாங்கள் எங்களோட படைபலத்தை ஸ்ட்ராங் பண்ண போகிறோம், எங்களோட இராணுவத்தை வந்து ஸ்ட்ராங் ஆக்க போகிறோம் அப்படின்னு இன்னும் வந்து சீனா கிட்ட இருந்து நாங்கள் ஃபைட்டர் ஜெட்டை வாங்க போகிறோம், அவங்க கிட்ட இருந்து அதை வாங்க போகிறோன்னு இன்னும் வந்து கடனை அதிகப்படுத்துகிற மாதிரி pakistan பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம இந்தியன் நெட்டிசன்ஸ் என்ன கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்களோட நாடே அகல பாதாளத்தில் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்தியா கூட சண்டைனா வரிஞ்சு கட்டிட்டு வரீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தேவைதானா அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது நாம கேம்புட்டு சாக்கா இருக்கே, pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கெல்லாம் எவ்வளோ அதிர்ச்சியாக வந்திருக்காது. ஆனால் கொஞ்ச நாளாகவே pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃப் பயங்கரமாக புலம்பிட்டு தாங்க வந்திருக்காரு. இப்போ ரீசெண்டாக அவர் பேசும்போது கூட என்ன சொன்னார் அப்படின்னா, நம்மளை விட சின்ன சின்ன நாடுகள்லாம் வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க, ஆனால் நம்மளோட நாடு தான் இருக்க இருக்க கடனில் வந்து மூழ்கிட்டு இருக்கு. நம்ம எங்கேயாவது இன்னொரு நாடுக்கு பயணம் போனால் கூட நம்ம கடன் வாங்க தான் வந்திருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட நட்பு நாடுகள் கூட அவங்க கிட்ட கடன் கேட்டுருவோமோ அப்படின்னு பயங்கரமாக பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட நாட்டோட நிலைமை மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபே வந்து புலம்பியிருக்காருங்க. ஆனால் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சால் கூட அவங்க நாட்டை அடுத்து முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணவே மாட்றாங்க. ஏன்னா அவங்க நாட்டில் இருக்கிற பிரச்சனையை அவங்க வந்து பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறது, பயங்கரவாதிகளை ஏவி விடுறது தான். இப்போ இந்த விஷயத்தெல்லாம் வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கூட கேட்கலாம், எப்பா கடன் என்ன பெரிய விஷயமா, இப்போ நம்ம இந்தியாவுக்கு கூட தான் கடன் இருக்குது, நம்ம இந்தியா என்ன கடன் இல்லாத நாடாவா இருக்குது அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்போ எல்லா நாடுகளுக்குமே கடன் இருக்கும், எல்லா வீட்லேயுமே கடன் வாங்கி தான் வந்து குடும்பத்தையே வந்து ஓட்டுவாங்க. ஆனால் நம்ம எதுக்கு கடன் வாங்குறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குல்ல. இப்போ வந்து ஒரு நாட்டு கடன் வாங்கி அந்த கடனை வந்து வேற விஷயத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணுறனால அப்போ வந்து அவங்க நாட்டில் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து உருவாகும், அந்த நாடு நல்ல நிலைமையை நோக்கி வந்து போகும். ஆனால் pakistan வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க? மேக்சிமம் வந்து பயங்கரவாதத்துக்கு தான் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி வந்து பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் போது, பயங்கரவாதிகளுக்கு செலவு பண்ணும்போது அந்த நாடு எப்படி வந்து முன்னேற்ற பாதை நோக்கி வந்து போகும்? அதனால் pakistan முன்னேற்ற பாதையை நோக்கி போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க பயங்கரவாதிகளை சப்போர்ட் பண்ணுறதை வந்து நிறுத்தணுங்க. அந்த மாதிரி நிறுத்திட்டாலே pakistan நல்ல நிலைமைக்கு வந்து போயிடும். ஆனால் அதை வந்து pakistan பண்ணுற மாதிரியே வந்து தெரியல. ஏன்னா இந்த india pakistan பிரச்சனைக்கு அப்புறம் கூட pakistan பயங்கரவாதிகளை எப்படி தூக்கி பிடிச்சாங்க அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். எப்போ தான் வந்து pakistan திருந்த போகிறாங்களோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், pakistan ஓட இந்த நிதி நிலைமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.